Example nine point five, calculate the four-year moving averages of a number of students studying in the higher secondary school in the particular city from is in the following data. அங்கே டேட்டா அப்படியே கொடுத்துருக்காங்க, இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, சேல்ஸ் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? Computation of the four year in a moving average கொடுத்துருக்கிறது என்னது? ஹொரிசான்டலாக கொடுத்துருக்காங்க, அந்த இயரும் சேல்ஸும் டேபிள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன செய்கிறோம்? கொடுத்துருக்கிற ஹொரிசான்டல் டேபிளில் வெர்டிக்கல் டேபிளாக இப்போ நம்ம ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை கால்குலேட் பண்ணணும். கொடுத்துருக்கிற அந்த ஹொரிசான்டல் டேபிள் கொடுத்துருந்தாங்களா, அது வெர்டிக்கலாக அப்படி two thousand one, two thousand two, two thousand three, four, five, six, seven, eight, nine அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். சேல்ஸையும் அதேமாரி இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். அப்புறம் இதை வந்து ஃபோர் இயர்லி சென்டர்ட் மூவிங் டோட்டலாக எடுத்துடுறோம். அதேமாரி ஃபோர் இயர்ஸ் மூவிங் ஆவரேஜஸ் எடுத்திருக்கோம். ஃபோர் இயர்ஸ் சென்டர்ட் மூவிங் ஆவரேஜஸை நம்ம இங்கே கால்குலேட் பண்ணுறோம். எப்படி பண்ணுறோன்றதை மட்டும் இங்கே அழகாக கவனிச்சுக்கோங்க. புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அழகாக நீங்கள் டேபிள் போட்டுக்கிட்டு இதேமாரி பென்சிலில் ஒரு அழகாக லைன் போட்டுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுக்கு இருக்கும். இங்கே போடும்போது ஒரு டூ தௌசண்ட் ஒன் போட்டுட்டீங்க, அப்புறம் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் போட்டுட்டிங்கன்னா இதெல்லாம் அப்படியே ஸ்பேஸ் விட்டுருங்க. அடுத்தது ஃபுல்லாக ரெண்டாவது ஸ்பேஸ் விட்டுட்டு செகண்டில் டூ தௌசண்ட் டூ போட்டுட்டு ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு போட்டுக்கோங்க. புரியுதுங்களா? அதை அப்படியே ஸ்பேஸ் விட்டுருங்க. அடுத்தது இங்கே கொடுத்துருக்கிறதுல இந்த ஃபோர் இயர்ஸை தான் நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? இப்படி எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுன்றால சொன்னேன் two thousand one, two thousand two, two thousand three, two thousand four. அப்போ அந்த ஃபோர் இயர்ஸ்க்குள்ள சேல்ஸ் தான் என்னது? One twenty four, one twenty, one thirty five, one forty. இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் அப்படின்னு கிடைக்கும். அப்போ how many years? Four years சொல்லியிருக்காங்க. அப்போ டிவைடட் பை ஃபோர். அப்போ நம்மளுக்கு ஆவரேஜ் என்ன கிடைக்கும்? One twenty nine point seven five அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அது வரைக்கும் நம்ம எடுத்து எழுதிடுறோம். புரியுதுங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? இந்த ஃபோர் இயர்ஸ் டூ தௌசண்ட் ஒன்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர் வரைக்கும் நம்மளுக்கு முடிஞ்சாச்சு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து டூ தௌசண்ட் எதுலேருந்து எடுக்கிறோம்? இங்கேருந்து எடுக்கிறோம். எதில்? டூ தௌசண்ட் டூலேருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் தானே வருது. First two thousand one, two thousand two, two thousand three, two thousand four எடுத்து போட்டுட்டோம். அடுத்தது டூ தௌசண்ட் ஒன்னை விட்டுட்டு two thousand two, two thousand three, two thousand four, two thousand five. புரியுதா புரியலைங்களா உங்களுக்கு? ஸோ இந்த இதை மட்டும் எடுக்கணும். அதில் one twenty, one thirty five, one forty, one forty five இதை நாலு சேல்ஸையும் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைவ் ஃபார்ட்டி அப்படின்னு கிடைக்கும். புரியுதா? இந்த நாலு வேல்யூஸையும் நம்ம என்ன சார் சேல்ஸ் வேல்யூஸையும் ஆட் பண்ணோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி. அப்போ எத்தனை வேல்யூஸ் இருக்குது? ஃபோர் வேல்யூஸ் இருக்குது. அப்போ டிவைடட் பை ஃபோர் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? One thirty five point zero zero அப்படின்னு கிடைக்கும். அந்த வேல்யூவை எடுத்து எழுதிருங்க. அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? டூ தௌசண்ட் ஒன் போயிடுச்சு, டூ தௌசண்ட். அப்போ அடுத்த நெக்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ் எது பார்க்குறோம்? டூ தௌசண்ட் த்ரீ பார்க்குறோம் இல்லைங்களா? Two thousand three, two thousand four, two thousand five, two thousand six. அப்போ இந்த ஃபோர் வேல்யூஸையும் நம்ம எடுக்கும்போது அப்போ இதில் இருக்கக்கூடிய one thirty five, one forty, one forty five, one fifty eight இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? அந்த சேல்ஸ் வேல்யூ ஆட் பண்ணும்போது ஃபைவ் செவன்ட்டி எயிட் அப்படின்னு கிடைக்கும். அது டிவைடட் பை ஃபோர். ஏன்னா ஃபோர் வேல்யூ தானே நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் டிவைடட் பை ஃபோர் பண்ணோம்னா One forty four point five zero அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் கேல்குலேட்டர் தான் போடுறீங்க, அப்போ கரெக்டாக தப்பு இல்லாமல் போடுங்க. ஓகேங்களா? அடுத்தது இது போட்டு முடித்த உடனே அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், அதுலேருந்து ஒன்று இது கீழே இறங்கி டூ தௌசண்ட் ஃபோர் இல்லைங்களா, two thousand four, two thousand five, two thousand six, two thousand seven அப்படின்ட்டு நம்ம இந்த ஃபோர் வேல்யூஸ் எடுத்துக்கிறோம். இப்படி கையை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ டூ தௌசண்ட் இந்த ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே கேப் வருதுன்ற புரியணும், புரிஞ்சுக்குதுங்களா? இப்படி நீங்கள் கை வைக்கும்போது நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அப்போ டூ தௌசண்ட் ஃபோருக்கு இங்கே என்ன வருது, one forty, one forty five, one fifty eight, one sixty two அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இந்த நாலு வேல்யூ நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் அப்படின்ற டோட்டல் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த ப்ரொடக்ஷன் இந்த சேல்ஸ் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேல்ஸ் வேல்யூ மட்டும் ஆட் பண்ணும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் கிடைக்கும். ஏன்னா ஃபோர் வேல்யூன்றதுனால டிவைடட் பை ஃபோர் பண்ணுறோம், நம்மளுக்கு one fifty one point two ஃபைவ்ன்ற average கிடைக்கும். அதை அப்படியே இங்கே எழுதிருங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே இருந்த உடனே அடுத்த நெக்ஸ்ட் இப்படி கை இப்படி ஃபோர் இறங்கும் போது எங்கே இருக்குது, two thousand five, two thousand six, two thousand seven, two thousand eight அப்படின்னு வருது. அப்போ இதுக்கு நேராக எது இருக்குன்னு பார்த்தா one forty five, one fifty eight, one sixty two, one seventy அப்படின்ற அந்த சேல்ஸ் வேல்யூ எல்லாம் இருக்குது. அந்த சேல்ஸ் வேல்யூ எல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், லைனாக எடுத்து எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? இந்த நாலு சேல்ஸ் வேல்யூ எடுத்து ஆட் பண்ணோம்னா six hundred and thirty five அப்படின்னு வரும். புரியுது இல்லைங்களா? இந்த நாலு வேல்யூ மட்டும், இந்த சேல்ஸ் வேல்யூ மட்டும் எடுத்து இது சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ், அது நாலாக இருக்கிறதுனால டிவைடட் பை ஃபோர் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அந்த ஃபோர் வேல்யூஸ் இருக்கிறதுனால அப்போ நம்மளுக்கு ஆவரேஜ் எவ்வளோ கிடைக்கும், one fifty eight point seven five அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இதையும் நம்ம இங்கே எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது அப்படியே நேராக என்ன செய்கிறோம், ஒரு ஸ்டெப் அப்படி கீழே இறங்குறோம். கீழே இறங்குனா என்ன வருது, டூ தௌசண்ட் சிக்ஸ் வருது இல்லைங்களா? Two thousand six, two thousand seven, two thousand eight, two thousand nine அப்படின்னு நம்மளுக்கு வருது. அப்போ இதுக்கு நேராக இருக்கக்கூடிய one fifty eight, one sixty two, one seventy, one seventy five இந்த ஃபோர் வேல்யூஸ் தான் இருக்குது. இந்த சேல்ஸ் ஃபோர் வேல்யூஸும் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு சென்ட்ரலில் என்ன கிடைக்கும், six hundred and sixty five. புரியுதுங்களா? அது ஃபோர் வேல்யூஸ்னு டிவைடட் பை ஃபோர் பண்ணுறோம். அப்போ ஃபோர் பண்ணால் நம்மளுக்கு one sixty six point five அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் எல்லாத்தையும் கிடைச்சாச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம எழுதியாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், first four years centrally total மட்டும் பார்த்தோம், அது டிவைட் பண்ணி இங்கே போட்டாச்சு. ஃபோர் இயர்ஸ் மூவிங் ஆவரேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி நம்ம போட்டுட்டோம் இல்லைங்களா? அதுதான் இங்கே போட்டிருக்காங்க, ஃபோர் இயர் மூவிங் ஆவரேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மூவிங் ஆவரேஜில் இருக்கக்கூடிய first one twenty nine point seven ஃபைவையும் one one thirty five point zero ஜீரோவும் ரெண்டுத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணால் எவ்வளோ வரும் நம்மளுக்கு, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் டூ சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு வருது, பாயிண்ட் செவன் த்ரீ வருது. அது டிவைடட் பை டூ பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், one thirty two point three seven அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அடுத்தது அதேமாரியே இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம். அடுத்தது அதேமாரி இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். புரியுதுங்களா? இந்த one thirty five point zero ஜீரோவும் one forty four point five ஜீரோவும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டிவைடட் பை டூ போட்டால் one thirty nine point seven five அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது அப்படியே நேராக கீழே இறங்குறோம். நம்ம என்ன பண்ணுறோம், one forty four point five ஜீரோவையும் one fifty one point two ஃபைவையும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டிவைடட் பை டூ அப்போ பண்ணால் one forty seven point eight seven அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அடுத்தது அங்கேருந்து அப்படியே நேராக என்ன செய்கிறோம், கீழே அப்படியே இப்படி வைக்கிறோம். அப்போ one fifty one point two five அப்படின்னு நம்மளுக்கு இங்கே இருக்குது. அதேமாரி இந்த one fifty eight point seven five இருக்குது. இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், ஆட் பண்ணுறோம். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டிவைடட் பை டூ அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? போட்டாச்சு. அப்போது one fifty five point zero zero அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது. அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், இந்த ரெண்டு வேல்யூ எது எது, one fifty eight point seven ஃபைவும் one sixty six point five அப்படின்னு நம்மளுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இதையும் நம்ம ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே குறிக்கூடிய one fifty eight point seven ஃபைவும் one sixty six point two five இருக்குது. இந்த ரெண்டு வேல்யூவும் நம்ம ஆட் பண்ணோம்னா டிவைடட் பை டூ பண்ணுறோம். நம்மளுக்கு என்ன கிடைக்குது, one sixty two point five zero அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் இந்த டெசிமல்ஸ் மட்டும் கொஞ்சம் க்ளீனாக கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். நம்ம குட்டி குட்டியாக வச்சோம்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. புரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் நல்லா டார்க்காகவே கொஞ்சம் வச்சுக்கோங்க. அப்போ தான் it will be visible to correct பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம போட்டாச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம் இல்லையா? இதுதான் four years centred moving average அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். புரியுது இல்லைங்களா?